தமிழக முதல்வரின் பிறந்த நாளை முன்னிட்டு திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் கழக நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்குவது, பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் ஆகியவற்றை பொதுமக்களுக்கு வழங்கி தமிழக முதல்வர் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் சார்பில் மாநகர வடக்கு பகுதி திமுக செயலாளர் ஜானகிராமன் தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாநகர வடக்கு பகுதி திமுக அலுவலகத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி தமிழக முதல்வரின் பிறந்தநாளை வெகு விமர்சையாக கொண்டாடினர். இந்நிகழ்வில் மாவட்ட மருத்துவ அணி அமைப்பாளர் அமிர்தகடேஸ்வரர் மற்றும் கிளை செயலாளர்கள், பகுதி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.